ரெட்டை குட்டியில் ஆறு மாதத்தில் விற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மாதத்துக்கு அஞ்சு கிலோலாம் ஏற ஏறாது.
uzhavarthirunal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். ஐயா ஒருத்தர் வந்து ஆடு வந்து முப்பது வருஷமாக வளர்த்துறாரு. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷத்துக்குள்ளே வளர்த்துவாங்க. அவங்களுக்கு இருக்கிற அனுபவத்தை விட பத்து வருஷத்துலேருந்து அதுக்கு மேலே வந்து முப்பது வருஷம் வரைக்கும், நாற்பது வருஷம் வரைக்கும்லாம் ஆடு வளர்த்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்து நமக்கு தெரியறதில்ல. அப்படி ஒருத்தர் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்கோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை நான் சொல்கிறதில்ல. உங்களுக்கே இந்த வீடியோவை பார்த்துட்டு மேலே மேலே நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோ எந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு கண்டென்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு நூறு சதவீதம் முயற்சி பண்ணுறோம். நம்ம uzhavarthirunal சேனலை வந்து விசிட் பண்ணி பார்க்குறக்காக வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா சொல்லுங்கள், உங்களை பற்றி விவரம் சொல்லுங்கள் ஐயா.
பேர் தாஸ், என் பேர்.
சரிங்க.
நான் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுக்காவில் வடலூர் பக்கத்தில் குளகுடி என்கிற ஊர் தான் எங்கள் சொந்த கிராமம்.
ம் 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 இல்லை, நீங்கள் இதில் உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குதுங்க ஐயா?
நான் இரு முப்பது வருஷமாக வைக்கிறோம், வளர்த்துட்ருக்கோம் ஆடு. அதுக்கு முன்னாடி அப்பா பார்த்துருந்தாங்க ஆடு.
ம்
இப்போ நாம் நானே ஒரு முப்பது வருஷமாக ஆடு வளர்த்துட்டு தான் இருக்கேன்.
ம் ம் ம்
நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேல்ஸுக்காக இருந்தாலும் கறிக்காக இருந்தாலுமே வெள்ளாடுங்கிறது எந்த நாள்லையுமே போகும்.
ம்
ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டில் கருப்பு கிடா குட்டியாக இருந்தீங்கன்னா விற்கிற ரேட்டுலேயே வச்சு ஒரு பத்தாயிரரூவா விற்கிறதுனா அது ஒரு ரெண்டாயிரரூவா கூட கூட நீங்கள் விற்கலாம்.
ம் ம்
அந்த கருப்பு கிடா குட்டியாக இருந்தால் அது பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கிடா குட்டி தான் கேட்பாங்க.
சரி சரி. ம் ம். எத்தனை ஆடு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க ஐயா?
இப்போ நாங்கள் ஆடு வச்சுருந்தது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது ஆடு தாய் ஆடு.
ம் சரி.
அதுலேருந்து நம்ம குட்டி எடுத்து குட்டியாக ஒரு மாதத்துக்கு குட்டி, ஒன்றரை மாதத்துக்கு குட்டி அது மாதிரி கேட்டால் கூட நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ஐயா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடு என்ன ரகம் ஆடு வச்சுருக்கீங்க ஐயா?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா salemkaruppu, அது நம்ம naattuadu தான் அதுவும்.
ம் ம் ம்
அப்புறம் kodiaadu கெடாயை வச்சு இந்த salemkaruppu இந்த நாட்டாடுலாம் கிராஸ் பண்ணுது.
ம்
ஏன்னு சொன்னால் நாட்டாடுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நாட்டாடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும்.
ம்
நம்ம salemkaruppuங்கிறது கொஞ்சம் பெரிய ஆடாக இருக்கும். அந்த salemkaruppu கெடா, கொடியாட்டு கெடா இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணும்போது ஆடு கொஞ்சம் பெரு வெட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வெயிட் கெயின் வரும் நமக்கு.
ம் ம்
அதனால் நம்ம எல்லாமே salemkaruppu இந்த மாதிரி kodiaadu cross பண்ணால் naattuadu தான் வச்சுருக்கோம்.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வரும், என்ன பெனிஃபிட் வரும் naattuadu கொடியாடுக்கும் naattuadu salemkaruppuக்கும்?
கொடியாடுனா ஒரிஜினலாகவே kodiaadu நம்ம வச்சிடல.
ம்
ஒரிஜினலாக kodiaadu வச்சுருந்தோம்னு சொன்னால் அது நம்ம சேல்ஸுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது கொடியாடுங்கிறது.
ம் ம்
கொடியாட்டு கெடாயை வச்சு பெட்டையாட்டு, நாட்டு பெட்டையாடு இருக்குல்ல, அதில் கிராஸ் பண்ணுவோம்.
ஆமாம்.
கிராஸ் பண்ணும்போது குட்டி எல்லாமே கொஞ்சம் நல்லா பெருசாக நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி. ஐயா, இப்போ நீங்கள் தலைச்சேரி இந்த உஸ்மாப்படி எல்லா ரகத்துலையும் இருக்குது. நீங்கள் kodiaadu இது மட்டும் வச்சுருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். சேல்ஸுன்னா கறிக்கு, மெயினாக கறிக்கணும், கறிக்கோ வளர்ப்புக்கோ எல்லாமே naattuadu தான் போவோம்.
ம்
அந்த உஸ்மாபாரி, பீட்டலு, தலைச்சேரி இந்த ஆடெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறிக்கு நம்ம பக்கம் போகாதுங்க.
தலச்சேரி, ஆமாம். சரி சரி. நம்ம ஏரியாவுக்கு அது செட் ஆகாது.
ஆடு, ஆமாம், ஆடு உடைய வாலே வெள்ளையாக இருந்தால் கூட கறிக்கு எடுக்க மாட்டோம்.
சரி சரி சரி.
அதனால் நம்ம naattuadu தான் கறிக்கு போவோம்.
ஆ.
அதனால தான் இதை விரும்பி நம்ம வளர்க்குறோம்.
இப்போ நீங்கள் தாயாடுங்கன்னா வெளியிலேருந்து வாங்கும்போது எங்கேருந்து வாங்குவீங்க?
நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா இங்கே நாமக்கல், சேலம் இந்த பக்கமாக போயிட்டு தான் salemkaruppu ஆடாக தான் நம்ம வாங்கிட்டு வருவோம்.
ஆ ஆ. சரி சரி
பெட்டை ஆடாக பார்த்து வாங்கிட்டு வருவோம். அதை வாங்கிட்டு வந்து அதுலேருந்து நம்ம குட்டி எடுக்கிறது போகிறதெல்லாம் வளர்க்குறது எல்லாமே.
சரி. இப்போ நம்ம தாயாடு வச்சு வளர்க்குறதுனால என்ன பெனிஃபிட் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ கோ கெடா வளர்த்து விற்கிறோம்னு வச்சிங்களேன்.
ம்.
கெடா வளர்த்து விற்கிறோம்னா கெடா வந்து ஒரு பாஞ்சு கிலோவில் நம்ம கெடா வாங்கணும்.
சரி.
கெடா பாஞ்சு கிலோ நீங்கள் வாங்கணும்னா ஒரு ஏழாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் கெடா நீங்கள் வாங்கணுன்னா.
ஆ ஆ.
அதை நீங்கள் வளர்த்து விற்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோவில் தான் விற்கணும். நீங்கள் முப்பது ரூபாய்க்கு விற்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா கிடைக்கும்.
ம் ம் ம். ம் ம்
பாஞ்சு ரூபான்னு சொன்னால் செலவு அப்படி இப்படின்னு பார்த்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஆட்டின் பேரில் ஒரு ரெண்டு ரெண்டு ஐநூறு ஒரு மூணு ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு வச்சுங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு அந்த ஆடு கெடா குட்டியாக பார்த்து வாங்குறீங்கல்ல, வாங்கும் போதே உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு வந்துடும்.
ம் ம்
இப்போ நம்மக்கிட்டே பெட்டை ஆடு இருந்துன்னு சொன்னால் குட்டி நம்மக்கிட்டே இறங்கிடும்.
ம் ம்.
குட்டி நம்மகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வாங்குற செலவு இருக்காது. அதே மாதிரி கெடா குட்டி வாங்கி வளர்த்து விற்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நீங்கள் எப்போ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த நேரத்துக்கு உங்களுக்கு க ஒரு குறிப்பாக உங்களுக்கு கெடா குட்டி கிடைக்காது.
ஆ. ரைட் ரைட். அந்த கிடைச்சாலும் ரேட் ஓவராக இருக்கும்.
ரேட்டு ஓவராகவும் இருக்கும்.
அதான் அதான்.
நீங்கள் இப்போ வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, உங்களுக்கு ஒரு மாதம் மாதம் தள்ளி கூட போகும். இது நமக்கு அப்படி கிடையாது.
ரைட்டு. ம் ம்
நம்மக்கிட்டே ஆடு ஒரு நூறு ஆடு இருந்ததுன்னா எதெல்லாம் வேணும் நல்ல குட்டி தரமான குட்டியை நம்ம நிறுத்திக்கலாம், வளர்த்து விற்க சேல்ஸ் ஆகும்.
ம் ம்.
அதனால் நமக்கு தாயாடாக நம்மகிட்ட இருந்தால் தான் நல்லா இருக்கனால நம்ம தாயாடு வளர்க்குறோம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை குட்டி வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, எவ்வளோ சேல்ஸ் பண்ண முடியும்?
இப்போ நாங்கள் ஒரு இரநூறு ஆடுன்னு சொன்னால் ஆறு மாதத்துக்குன்னு சொல்கிறோம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குட்டி போடணுன்னு.
ம் ம்.
ஆறு மாதத்துக்கு கரெக்டாக ஆறு மாதத்துக்குன்னு குட்டி போடாது, ஒரு மாதம் மாதம் தள்ளி போவோம்.
ஓகே. ம்
ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈடு அப்படின்னு வச்சுக்கணும்.
ம். ஓகே. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இரநூறு தாயாட்டுக்கு ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ கெடா குட்டி கிடைக்கும்?
ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈடு. கெடா குட்டின்னு சொன்னோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு ஆடுமே ரெட்டை குட்டின்னு நம்ம கணக்கு வச்சுக்கிறது இல்லை. நூறு ஆடு ரெட்டை குட்டி, நூறு ஆடு ஒத்த குட்டி.
ஆ
அதில் இதில் பத்து ஆடு ரெட்டை குட்டி கூடுதலாக போட்டாலும் சரி, இல்லை அதில் பத்து ஆடு ஒத்த குட்டி போட்டாலும் சரி அப்படின்னு கணக்கு பண்ணால் இரநூறு ஆடுங்கும் போது நூறு ஆடு ரெட்டை குட்டின்னு சொன்னால் அது இரநூறு குட்டி ஆகிடுது.
ஆ ஆ. ம் ம்.
அதில் ஒத்த குட்டின்னா அது நூறு குட்டி, முந்நூறு குட்டி நமக்கு.
ஆ, முந்நூறு குட்டி. ஆ.
அப்போது ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈடுங்கும் போது முந்நூறுலேருந்து ஒரு தொள்ளாயிரம், முந்நூறு வருஷத்துக்குன்னா தொள்ளாயிரம் குட்டி வந்துடுது.
ஒரு தொள்ளாயிரம் குட்டி. ஓகே.
அதில் எப்படி இருந்தாலுமே நம்ம எவ்வளோ கவனமாக வளர்த்தாலுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது குட்டி இறந்துடும்.
ம்
அது மீதி நமக்கு ஒரு எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பது கன்ஃபார்மாக குட்டி நமக்கு கிடைக்கும்.
ம் ம் ம். ஓகே. இப்போ ஒரு குட்டி வா பிறந்ததுலேருந்து நீங்கள் எத்தனை மாதம் கழித்து சேல்ஸ் பண்ணுவீங்க?
ஒரு வருஷம் ஆகிடும், ஒரு வருஷம் ஆகிடும்.
ஒரு வருஷம் கழிச்சு தான் சேல்ஸ் பண்ணுவீங்க. அது ஒரு வருஷத்தில் எவ்வளோ வெயிட் அதிகரிக்கும்?
இப்போ நாங்கள் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பது கிலோக்குள்ளே வருஷத்துக்கு கொண்டு வந்துடுவோம்.
இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் விற்கிறாங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த மாதிரி விற்கிறதுல?
ம் ஆறு மாதத்துலங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு நாலு ஆடு அஞ்சு ஆடு அப்படி வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு குட்டி பத்து குட்டி மெயின்டைன் பண்ணுறவங்க அதை பண்ணலாம்.
சரி. ஆ. சரி.
நாம் ஆடு அதிகமாக இருக்கும் பொழுது ஆமாம், அந்த அளவுக்கு சீக்கிரமாக அது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துலங்கிறது ரெட்டை குட்டியாக போட்டுதுன்னு வச்சுக்கோங்க ஆடு.
ஆ. ம்
ரெட்டை குட்டியில் ஆறு மாதத்தில் விற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கொண்டாட முடியாது.
ம் ஓகே.
அதை முப்பது கிலோ அதுக்கு கொண்டாட முடியாது.
அது வெயிட் அதிகரிக்காது சீக்கிரமாக. ம் ம்
அது ஒத்த குட்டியாக இருக்கணும். ஒத்த குட்டியாக இருந்ததுன்னா வெயிட்டு கைன்னு அந்த ஆறு மாதத்தில் கொண்டாடலாம்.
இப்போ நீங்கள் எதை வச்சு வந்து என்னுடைய விலையை நிர்ணயிக்கிறீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா கறி விற்கிது, எட்நூறுரூவா விற்கிது.
ஒரு கிலோ எட்நூறுபா. ஓகே.
நம்ம வந்து இப்போ ஒரு முப்பது கிலோ ஆட்டை அறுத்தோம்னு சொன்னால் க பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோ கறி வரும், பாதிக்கு பாதி.
ம் அதாவது பாதிக்கு பாதி ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் கறி கிடைக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதனால் அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன பண்ணோம்னு சொன்னால் பாதி பாதி கணக்கு பண்ணி உயிரடியாக கொடுத்துருவோம்.
அப்போ நானூறுரூபா. நீங்கள்
எண்ணூறுரூவாங்கிறதுனால பாதி விலை நானூறுரூவா ரேட்டு.
இப்போ நீங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் சேல்ஸ் பண்ணுவீங்களா, இல்லை எப்போல்லாம் கஸ்டமர் வந்து கேட்குறாங்களோ அப்போல்லாம் கொடுத்துருவீங்களா?
எப்போ நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறப்ப கஸ்டமர் எப்போல்லாம் கேட்குறாங்களோ அப்போ நம்ம இருக்கிறப்ப கொடுத்துருவோம். நம்ம வந்து ஒன்று விற்றாலும் சரி பத்து விற்றாலும் சரி கணக்கு எழுதிப்போம்.
ம் ரைட் ரைட் ரைட்.
எல்லாமே கணக்கு தான் எழுதுவோம். கணக்கு எழுதும்போது வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறதான் பார்ப்போம்.
ம் ம்
அது மொத்தமாக கிடைச்சாலும் சரி சில்லறையாக கிடைச்சாலும் சரி, நமக்கு ஏன்னு சொன்னால் நம்மக்கிட்டே கிடாவட்டி இருக்குன்னு சொன்னால் கேட்குற அப்போல்லாம் நம்ம கொடுத்தோம்னா தான் அவங்கள நம்ம எதிர்பார்க்காம அவங்க வேணுங்கிறப்பெல்லாம் வருவாங்க தேடிக்கிட்டு.
ம் ம் கஸ்டமர் வந்து உங்களுக்கு எப்போ வேணாலும் வந்தால் குட்டி கிடைக்குன்ற இதில் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கேட்டால் நம்ம நம்ம ஒரு கணக்கு வச்சுருப்போம். ஒரு இருபத்தி அஞ்சு கிலோலேருந்து கொடுக்கலான்னு வச்சுருக்கோம்னு சொன்னால் அதை எப்போல்லாம் வராங்களோ நம்ம கொடுத்துருவோம் குட்டியை.
ம் ஐயா, இப்போ நீங்கள் கறி வந்து இப்போ நீங்களே ஒரு கடை மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்களா? பண்ணிகிட்ருக்கீங்களா?
இல்லை, நம்ம அது மாதிரி பண்ணலை. அது பண்ணலாம், ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு அதை போய் பண்ணுறதுக்கு இதை தான் பார்க்க சரியாக இருக்க வழிய நம்ம அதை போய் பார்க்க முடியாது, நமக்கு டைம் இல்லை அதுக்கு.
ம் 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 டைம் இல்லை. ஐயா, இப்போ நீங்கள் வந்து ஆடு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்களா, இல்லை கொட்டில் முறையில் அடைச்சி தீவனம் போட்டு வளர்க்குறீங்களா?
இல்லை, நாங்கள் இப்போ ஆடு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஒரு வேளை தீவனம் கொடுப்போம்.
ம்
பதினோரு மணிக்கு தண்ணி வச்சுருவோம்.
ம் ம்
தண்ணி கொடுத்துட்டு ஒரு மணிக்கு ஆடு மேய்ச்சல் போயிடும்.
ம்
ஒரு மணிக்கு போயிடுச்சுன்னா ஆறரை மணிக்கு தான் ஆடு ரிட்டர்ன் திருப்பி வரும்.
சரி சரி சரி.
ரிட்டர்ன் வந்ததுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் மல்லாட்டை கொடி அப்படின்னு ஏதாவது தீவனம் கொடுப்போம்.
ம்
மொத்தம் மெயினாக எங்களுக்கு மேய்ச்சல் முறை தான் ஆடு.
ஐயா, இப்போ நீங்கள் கொட்டில் முறையில் வளர்க்குறதுலேயே வந்து இப்போ இதில் வந்து பரண் அமைச்சிருக்கீங்களா, இல்லை கீழே தரையில் தான் வச்சுருக்கீங்களா? ஆடு பரனில் இருக்கிறத விட கீழே வளர்க்குறதுல நோய் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க.
கீழே தரையில் தான் வச்சுருக்கோம் நாங்கள். ஆமாம், செலவு அதனால் அதிகமாக ஆகக்கூடாதுனால ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு வேளை கூட்டிடுவோம்.
நீங்கள் இதை எப்படி என்ன பண்ணுறீங்க? ம் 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 ம்
கூட்டிக்கிறது அந்த பரணை போட்டோம்னு வச்சுங்களேன், அந்த ரீப்பரில் போடுறோம்னா அது சப்போஸ் உடையும், அது ரிப்பேர் ஒர்க் பண்ணோம் நம்ம.
ஆ ஆ
அதில் சப்போஸ் கால் தவறி ஏதாவது ஆடு கீடு இருந்ததுன்னா அது கால் ஏதாவது ஃப்ராக்சர் ஆகும்.
ம்
அதனால் நம்ம அந்த மாதிரி பரணை இதுக்கு நம்ம போகல.
ம்
மெயின் காரணம் என்னன்னு சொன்னால் செலவு ஐட்டத்தை குறைக்கணுங்கிறது தான். அந்த காஸ்ட்டுக்கு நம்ம தீவனம் அது நம்ம செலவு பண்ணிக்கலாம்.
ம் ம் இப்போ நீங்கள் என்ன மாதிரியான தீவனம் கொடுக்குறீங்க ஐயா?
தீவனம் கொடுக்குறதுனா உளுத்தம் போட்டு, மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு.
ம் ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராமு ஒரு ஆட்டுக்கு வந்து மக்காச்சோளம் ஒரு நூற்றி ஐம்பது கிராமு, குட்டி போட்ட தாய் ஆடாக இருந்ததுன்னா உளுத்தம் போட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராமு, இப்படி ஒரு ஆட்டுக்கு முந்நூறு கிராமு வந்து இந்த தீவனம் இது ரெண்டு மட்டுமே இருக்கும்.
ம் ம் ஆ சரி.
அதில் கற்கா தவிடு கொஞ்சம் போட்டுருவோம், கொஞ்சம் கடலை புண்ணாக்கு கலந்துருவோம்.
ஆ சரி.
கலந்து இதெல்லாம் கொடுத்துருவோம் நம்ம.
இப்போ நீங்கள் க்ரீன் ஃபீடு என்னென்ன கொடுக்குறீங்க?
கோ ஃபோர் கோ ஃபைவ் வச்சுருக்கோம்.
சரி.
சூப்பர் நெப்பர் பில்லு வச்சுருக்கோம்.
ம்
அது இல்லாமல் மல்பெரி இருக்குல்ல, அது குட்டிங்களுக்கு கொடுப்போம்.
ம்.
குட்டி அந்த பிறந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள்லேயே தழை கடிக்க ஆரம்பிக்கும்.
ம் ம். ஆ.
அது மல்பெரினா நல்லா விரும்பி சாப்பிடும்.
ஆ.
இதெல்லாம் வச்சு தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
அகத்தி, வேலி மசாலா இதெல்லாம் ஐயா?
அது நான் வேலி மசாலா, வேப்பம், இது நொணா இதெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ சரி
இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாயந்தரத்தில் கட்டுவோம் நம்ம.
ஐயா. இப்போ இந்த க்ரீன் ஃபீடு பார்த்தீங்கன்னா எந்த முறையில் வந்து நம்ம நடவு செஞ்சு வளர்க்கும் போது அது அதிகமான ஹீல்டு நமக்கு கொடுக்கும்?
அது பார்த்திங்கன்னா இப்போ சூப்பை நெப்பர் இருக்குல்ல, அது வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும், சீக்கிரமாக வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும்.
ஆமாம். ம்.
கோ ஃபோர் கோ ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வளர்ச்சி கம்மி தான்.
ம்.
இருந்தாலும் நாங்கள் என்னென்னா ஒரு ரெண்டு மூணு ஐட்டமாக பில்லு வச்சுருக்கோம் நம்ம.
ம்.
அதில் ஆடு விரும்பி சாப்பிட்றதும் பார்த்தீங்கன்னா சூப்பை நெப்பர் தான் நல்லா விரும்பி சாப்பிடும். ஈல்டு உங்களுக்கு அதுதான் அதிகமாக வரும்.
இப்போ நீங்கள் இரநூறு தாயாட்டுக்கு எந்த அளவுக்கான க்ரீன் ஃபீடு வச்சுருக்கீங்க? எவ்வளோ அளவில் வச்சுருக்கீங்க?
ஒரு ஏக்கரு க்ரீன் ஃபீல்டுன்னு சொன்னால் கோ ஃபோர் கோ ஃபைவ் இருக்குல்ல, இது ஒரு அரை ஏக்கரு.
ம். ஆமாம். ஓகே.
ஒரு அரை ஏக்கர் சூப்பர் நெப்பீர், ஒரு அரை ஏக்கர் வந்து மல்பெரி வச்சுருக்கோம்.
ம். ஓகே.
இதுவே எங்களுக்கு அதிகமானது இந்த ஆட்டுக்கு.
ம். இரநூறு ஆட்டுக்கு இதே அதிகமாக இருக்குது.
ஏன்னா ஆடு வெளி மேய்ச்சல் போகிறதுனால தீனி இது அதிகமாக இது எடுக்காது எங்களுக்கு.
ஆ. ஆ ஆ.
மழை நாளில் தான் எங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு பில்லு தேவைப்படும்.
ம்.
மற்றபடி இதை நாங்கள் அதிகமாக தேவைப்படாது. அது மீறதை நாங்கள் என்ன பண்ணோம், மாட்டுக்கு வெட்டி போட்டுருவோம்.
ஐயா, இப்போ மழை டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரீன் ஃபீடு போடும்போது அதுக்கு இந்த வாய் நோய் அந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த மழை தண்ணி பனி தண்ணி படும்போது இப்போ நீங்கள் அதை எப்படி சரி பண்ணுறீங்க?
நாங்கள் அதுக்கு எல்லாமே வருஷத்துக்கு ஒரு முறை பிபிஆர் வேக்சின் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம்.
ம் ம்.
கோமாரி ஊசி இருக்குது, அது போட்டுருவோம்.
அது ஊசிலாம் ஊசி போட்டுருவீங்க.
அதையும் தாண்டி ஏதாவது அப்படி வந்ததுன்னா அதுக்கு எல்லாமே மருந்து நாங்கள் வச்சுருக்கோம்.
ம். சரி சரி. இப்போ க்ரீன் ஃபீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு மேலே இருக்கும்போது அதை சேல்ஸ் பண்ணலாம்ல, அது கிலோ எவ்வளோன்ற மாதிரி.
அது சேல்ஸு வந்து கேட்குறாங்க கேட்குறாங்க அவங்கள்ட்ட நாங்கள் என்ன பண்ணோம், மிஷின்லேயே வெட்டி கட் பண்ணி கிலோ நாலு ரூபான்னு கொடுத்துருவோம் நம்ம.
நீங்கள் மிஷின் வந்து ஷாப் கட்டர் வச்சுருக்கீங்களா இல்லை எப்படி?
வச் வச்சுருக்கோம். ஷார்ட் கட்டர் ரெண்டு வச்சுருக்கோம் நம்ம, ரெண்டு வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதில் தான் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வருதில்ல, அதுதான் போடுவோம் நம்ம.
இப்போ இதில் வந்து சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து ஆடு இருபது ஆடு இருந்தால் பிரச்சனை இல்லை, கே வேலி போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இரநூறு ஆடு வச்சுருக்குன்னு சொல்கிறப்ப வந்து எந்த மாதிரியான சேஃப்டி ஃபீச்சர் வந்து நம்ம செட்டில் வச்சுருக்கீங்க?
ஆமாம். இப்போது நம்ம ஷெட்டில் வந்து ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டிருக்கோம்.
சரி.
கம்பி வேலி போட்டு ஆடு வந்து நம்ம வெளில திறந்தால் தான் வரும், இல்லைனா உள்ளே போ யாரும் போக முடியாது.
ம்.
அதில் என்ன பண்ணோம், க ஃபுல்லாக கவர் பண்ணி ஆறு கேமரா வச்சுருக்கோம் நம்ம.
ம்.
ஷெட்டை சுற்றியுமே கேமரா, அப்புறம் ரெண்டு ரோட்லேயும் ரெண்டு பக்கத்துலேயுமே கேமரா இருக்கும்.
ம்.
அதனால் கேமரா நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால இங்கே எதுவும் திருட்டு அது மாதிரி எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
நம்ம ஆளுங்க இங்கேயே தங்கியிருக்காங்க.
ம். எத்தனை ஆள் வச்சுருக்கீங்க ஐயா?
நம்ம ஒரு ரெண்டு குடும்பம் வச்சுருக்கோம் நம்ம இங்கே, ரெண்டு குடும்பம் இங்கேயே வச்சுருக்கோம்.
ரெண்டு குடும்பம் இங்கேயே இருக்கிறாங்க. இப்போ இரநூறு ஆடு பார்க்குறதுக்கு ரெண்டு குடும்பம் இங்கேயே இருந்தாகணும்.
ஆமாம் ஆமாம்
அப்போ இதுக்கு மேலே வந்து உங்கள் வேலையும் இதில் இருக்குது.
ஆமாம். இதில் வந்து நம்ம காலைல சாயந்தரம் நம்ம வந்து அது நாட்டை காலை சாயந்தரம் ரெண்டு வேளையும் நம்ம பார்ப்போம்.
ம்.
நம்ம
ஐயா, இப்போ அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்தெந்த ரகமான அடர் தீவனம் கொடுப்பீங்க?
மக்காச்சோளம் இருக்குல்ல, மக்காச்சோளம் நம்ம வாங்கிக்குவோம்.
ம். ம்.
தீவன கடையிலே மக்காச்சோளம் நம்ம ஒரு ஒரு டைம் போய்ட்டு ஒரு பத்து மூட்டை பாஞ்சு மூட்டைன்னு எடுத்துக்குவோம்.
ம்.
உளுத்த மூட்டைன்னு இருக்குது, அது எடுத்துக்குவோம்.
ம். ம்.
இது ரெண்டும் மெயினாக நமக்கு.
ம்.
கடலை புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு என்ன பண்ணுவோன்னு சொன்னால் கெடாய்க்கு தான் கடலை புண்ணாக்கு கொடுப்போம்.
ம். ம்.
மக்காசோளத்தை ஊற வச்சுருவோம். ஊற வச்சு தான் மொதல் அன்றைக்கி ஊற வச்சா தான் மறுநாள் மக்காசோளத்தை கொடுக்கலாம்.
ம். ம்.
மறுநாள் கொடுக்குறப்ப உளுத்த மட்டும் கலந்துருவோம்.
ம்.
அது தாயாடு இது மாதிரி சேனாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கே ஒரு ஆட்டுக்கு முந்நூறு கிராம்ங்கிற அளவு கொடுத்துருவோம் நம்ம.
ம்.
அது
ம். ஐயா, இப்போ பருத்தி விதைலாம் கொடுக்குறாங்க, இப்போ நீங்கள் அதை கொடுக்குறீங்களா?
நாம் அது கொடுக்கல. கற்காத்தோடு வச்சுருப்பாங்கள்ல, கற்காத்தோடு கலந்து போனோம்.
ம். இப்போ நீங்கள் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து அடர் தீவனம் கிலோ கணக்கில் செலவாகும்?
இப்போ நம்ம மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கே ஒரு நம்ம செலவுக்குன்னு பார்த்தா ஒரு பத்து மூட்டை மக்காச்சோளம் எடுத்துப்போம், ஒரு பத்து மூட்டை உளுத்த மூட்டை எடுத்துக்குவோம்.
ம். ம்.
ஆடு எல்லாத்துக்குமே போடுறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் கொடுத்தோன்னா அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது தாயாடாக இருந்தால் கொஞ்சம் கனமாக நமக்கு செலவாகும் தீவனங்கிறது.
ம். ம். ம்.
தாயாடு இல்லை செனாடுங்கும் போது கொஞ்சம் நமக்கு அதில் ஒரு ரெண்டு மூட்டை எக்ஸஸாக மீறும் நமக்கு.
ம்.
அது என்ன மீறுதுன்னு இப்போ கணக்கு பண்ணி அடுத்த மாதத்தில் அது குறைச்சி போனோம். இந்த அளவுக்கு தான் எடுத்து போனோம்.
இப்போ தாயாட்டுக்கு ஒரு விதமான உணவு, குட்டி ஆட்டுகளுக்கு இது வேறு விதமான உணவு.
ஆமாம் ஆமாம், குட்டி ஆடு. ஏன்னா தாயாடுங்கும் போது கொஞ்சம் கூடுதலாக தான் இருப்போம் நம்ம. உளுத்த மூட்டைலாம் கொஞ்சம் கனமாக கொடுப்போம் நம்ம பாலுக்காக.
சரி. ஆ ஐயா, இப்போ நோய் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா விதமான நோய் வருது.
ம் ஆமாம்
உண்ணி, வாய்ப்புண்ணு, க கழிச்சல், இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ஆமாம்.
இதுக்கு நீங்கள் சரி பண்ணுறதுக்கான எந்தெந்த மாதிரியான முறையில் நீங்கள் பண்ணுறீங்க?
நம்ம எல்லாமே இங்கிலீஷ் மருந்து தான் நம்ம பயன்படுத்துகிறோம், நாட்டு மருந்து நம்ம பயன்படுத்தலை.
ம். சரி.
கழிச்சல்னு சொன்னால் கழியுதுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு மாத்திரை இருக்குது, சிப்பாலக்ஸ்னு ஒரு டேப்லெட் இருக்குது. அது எப்பேற்ற கழிச்சலாக இருந்தாலுமே கிலோ கணக்கு இவ்வளோ கிராம் போடணுன்ற மாத்திரை அது இருக்குது, அதை நம்ம போட்டுருவோம்.
ம். ம். ம்.
பேனுக்குன்னு சொல்கிறது அந்த பேனுக்குன்னு அது மருந்து இருக்குது.
சரி.
அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா அது முதுகில் தான் அது சொட்டு மாதிரி தான் போடுறது.
சரி ஐயா, இப்போ குடற்புழு நீக்கிறத வந்து எப்பப்போ நீக்குவீங்க?
வருஷத்தில் மூணு முறை மூணு முறை போடுவோம். இப்போ இந்த டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ இந்த டைமில் நாங்கள் நில்சான்ற ஒரு மருந்து இருக்குது.
ம். ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த குடற்புழுன்னா இந்த நாள் என்னென்னா தாடை வீக்கம் வரும், தாடை வீக்கம் வரும்.
ம். ம்.
அந்த தாடை வீக்கத்து பார்த்தீங்கன்னா அந்த நில்சான்ங்கிற மருந்து தான் அது சரியான மருந்து.
ம்.
அது அது கொடுத்தோம்னு சொன்னால் அந்த தாடை வீக்கம்லாம் வராது.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் இப்போ இந்த தை மாசி பங்குனி வந்தது சொன்னால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்போண்டாசால் ஃபெஃபோண்டாசால் ஃபெஃபோண்டாசால் பிராஸ்டிக் கண்டால் ஒரு மருந்து இருக்குது.
ம். ம். ம்.
அது ஒரு ஐட்டமாக அது கொடுத்துருவோம் நம்ம.
ம்.
இன்னொரு மருந்து இருக்குது, அது பத்து கிலோவுக்கு ஒரு எம்எல்ன்ற ஒரு மருந்து
ம்.
அல்போண்டாசால் ஒன்று இருக்குது.
ம்.
அது மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல். அது
ஐயா, இது எல்லாமே வந்து நம்ம உணவு முறையில் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்குமா, இல்லை ஊசி மாதிரி போடுற மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை காலையில் வந்து நம்ம உணவுலாம் தீனி கொடுக்கறதுக்கு முன்னாடி சிரிஞ்சின்னா நீடில் முன்னாடி இருக்காது.
ம். ம்.
அது மூலிமா மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல் எடுத்து நேராக வாய்க்கே நம்ம கொடுத்துருவோம் மருந்து.
ம். அப்படியே வாயிலே கொடுக்குற மாதிரி, அது சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம், வாயிலே சாப்பிட்ற மாதிரி தான் கொடுத்துருவோம் நம்ம.
ம். இப்போ நீங்கள் குடல் புழு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவர் டானிக் கொடுப்பாங்க, நீங்கள் அதை கொடுக்குறீங்களா?
ஆ லிவர் டானிக்கு நம்ம வந்து அது இருக்குது. அதை எப்படி பண்ண லிவர் டானிக்னா எல்லாத்துக்கும் நான் கொடுக்க மாட்டோம்.
ம்.
ஆடு கொஞ்சம் சரியில்லை, தீனி சரியாக எடுக்கலைன்னு வச்சுங்க, அதுக்கு தனியாக ட்ரெஃப்ரோலின்னு லிவர் டானிக் இருக்குது.
ம். இரு ஆ.
அது நம்ம ஆடு கிலோ கணக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். அதுக்கு சரி இல்லாமல் ஆடு சரியாக தீனி எடுக்காது, தீனி எடுக்காமல் அது மாதிரி இருந்துன்னு சொன்னால் அதுக்கு லிவர் டானிக்கை நம்ம அது கொடுப்போம்.
ஆடுனுடைய கிலோ என்ன மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. ம். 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 ஐயா, இப்போ நீங்கள் இரநூறு ஆடு வச்சுருக்கிறப்ப வந்தீங்கன்னா எந்த ஆட்டுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நாங்கள் அப்படியே ஆடு உள்ளே பண்ணவில் வந்து அப்படி போனவங்களே ஆடு இந்தங்கன்னு ஒதுங்கும் போதே ஆட்டை பார்த்துருவோம் நாங்கள்.
ஆ.
இதில் எது உடம்பு சரியில்லை என்னங்கிறது ஆட்டை மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சிடும் நமக்கு.
ம். ஐயா, இப்போ இதில் வந்து இங்கிலீஷ் மருந்து கொடுக்கலான்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஏ
இதில் நாட்டு மருந்து கொடுக்கறதுனால வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது, அதில் செலவு கம்மியாகுது, அதில் சரியாகிறதும் கூட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க.
ம்
இது உங்களுடைய கருத்து என்ன?
நான் பார்த்தேன், நான் ஒரு சில கொடுத்து பார்த்தேன், எனக்கு அது அந்த அளவுக்கு ஒரு சரியாக படலை.
ம் ம்
அதனால் நான் என்னென்னு சொன்னேன், ஃபுல்லாகவே இங்கிலீஷ் மருந்தே தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ டாக்டர் வந்து தடுப்பூசி வந்து போடுறேன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதாவது இந்த தை மாதத்தில் பனி காலத்தில் தை தடுப்பூசி வந்து டாக்டர் வந்து போடுறாங்க.
ம் ஆமாம்.
நீங்கள் தடுப்பூசி போடுறீங்களா இல்லை நீங்கள் இந்த மருந்து கொடுக்குறோன்னு எடுத்துக்கிறீங்களா?
தடுப்பூசி வந்து நானே போட்டுருவேன் ஆட்டுக்கு.
ம்
பிபிஆர் வேக்சினுங்கிறதும் நானே போட்டுருவேன்.
ம்
அடுத்து அம்மா கோமாரி அந்த ஊசி எல்லாமே வந்து அது எந்த காலகட்டத்தில் எப்போ போடணுமோ அதை அப்பப்போ நானே போட்டுருவேன் அந்த ஊசி எல்லாமே.
ம் அது போடுறதுக்கான அனுபவம் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம், எல்லாமே நானே பண்ணிவிடுவேன்.
ஓ, இவ்வளோ நாளாக வச்சுருக்கனால உங்களுக்கு அதில் அனுபவம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த க்ரீன் ஃபீட் நீங்கள் வச்சுருக்கனால அந்த டிஎம்ஆர்லாம் கொடுக்காத இருக்கிறீங்களா?
இல்லை, அது தீவனம் கொடுக்கறதில்ல, அவங்களா அது அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலக்கிறாங்க. அப்புறம் நிறையா அது இல்லாமல் பவுட்ரு மாதிரி நிறைய கிடக்கு.
ம் ஐயா, இப்போ மக்காச்சோளம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சாப் கட் பண்ணி பங்கர் மாதிரி போட்டு அதில் மூடி வச்சு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து அதை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம். ம் ம் ம்
நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணலையா இல்லை அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி விட்றீங்களா? ம் ம் ம்
பில்லு வளர்க்குறது இடம் இல்லை, அவங்களாம் எப்படி ஆடு வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த தீவனத்தை என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறாங்க, வச்சுன்னு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
இப்போ நம்மக்கிட்ட வந்து பில்லு நேரடியாக இருக்கனால நாம் எதையும் கட் பண்ணி அந்த மாதிரி அதை பயன்படுத்துறதில்ல.
ம்
நம்ம நேரடியாகவே அப்படியே பில்லை கட் பண்ணி நேராக ஆட்டு கொடுத்துருவோம்.
நம்ம நாட்டாட்டில் அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோ ஏறும் நம்ம தீவனம் கொடுக்குறத பொறுத்து?
நான் நல்லா தீவனம் கொடுத்து பண்ணோம்னா ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ அவ்வளோதான்.
அவ்வளோதான். நாலு கிலோலாம் வரும்னு சொல்கிறாங்களே ஒரு சிலர்லாம், அதெல்லாம் வந்து பொய்யா சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது நீங்கள் வந்து நாட்டாடுலேயே கொடியாட்டு கிடாயாக இருக்குல்ல, கொடியாட்டு கிடா இருந்ததுன்னு சொன்னால் அந்த ஒரிஜினலாக கொடியாட்டு கிடானா அது வரும், அது வரும்.
ஆமாம். ஆ
என்னென்ன அதுவும் naattuadu சேர்ந்தது தானே.
ஆ
நாட்டாடுங்கிறதுல கொடியாடும் naattuadu தான்.
ம்
அது வேணால் நீங்கள் அந்த நாலு கிலோ அஞ்சு கிலோ சொல்கிறதெல்லாம் கொடியாட்டு கிடாய் வரும்.
ம்
நாட்டாட்டு கிடாயில் வந்து மாதம் அஞ்சு கிலோ நாலு கிலோ வர்றதெல்லாம் என் அனுபவத்தில் வாய்ப்பு இல்லை.
ம் ம்
மற்றவங்க எப்படி தெரியல, என்னுடைய அனுபவத்தில் ரெண்டரைலேருந்து மூணு கிலோ தான்.
அதிகபட்சம் ரெண்டரை டு மூணு கிலோ. ஓகே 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 ஐயா, நம்மள்ட்ட இருக்கிற கெடாய் பார்த்தீங்கன்னா kodiaadu மாதிரி லென்த்தாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. நீங்கள் சுத்தமான நாட்டாடுங்கிறதுல வந்து க சேலம் கருப்புங்களா இது கொடியாடுங்களா நம்மள்ட்ட இருக்க கெடாய்?
இல்லை, ஆடு வந்து naattuadu, நம்மளது பெட்டையாடு.
ம்
அதில் கெடா ஆடு இருக்குல்ல, அது சேலம் கருப்பாடும் கொடியாட்டு கெடா இந்த பெருங்கடையாக இதில் கிராஸ் பண்ணனால அதனால் ஆடு குட்டியெல்லாம் கொஞ்சம் பெருங்குட்டியாக இருக்கும், பெரும் ஆடாக தெரியும், வெயிட் கெயின் வரும்.
ஆமாம். ஓகே. ஆ ஆ அதனால வந்து வெயிட் கெயின் நல்லாயிருக்கும்.
அதுக்காக தான் நம்ம இந்த கெடாயை வச்சு கிராஸ் பண்ணுறது.
ம் ம் ம்
நம்ம naattuadu பெட்டையாட்டுலேயே நாட்டாட்டு கெடாயே கிராஸ் பண்ணிங்கன்னா அது குட்டை குட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்
அது ஒன்றரை வருஷம் ஆகிடும் அப்புறம் நீங்கள் ஆடு வளர்த்து கெடாய் விற்கிறதுக்கெல்லாம்.
ஆ ஐயா, இப்போ ஆடு குட்டி போட்டதுலேருந்து எத்தனை நாள் கழித்து வந்து அது பருவத்துக்கு வரும்?
ஆடு பருவத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாஞ்சு நாளில் ப பருவம் வர ஆடும் இருக்குது.
ம்
ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் தள்ளி போகும், மேக்ஸிமம் ஒரு மாதம்.
ம் ம்
அதில் எங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆடு இருக்குது, கரெக்டாக ஆறு மாதத்துக்கு ஒரு முறை குட்டி போட்டுரும்.
ம் கரெக்டாக.
ஆமாம், அப்படியே குட்டி போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் சேனை போட்டுரும் அந்த ஆடு.
ஆ
அது ஒரு ரெண்டு ஆடு மட்டும் அது மாதிரி இருக்குது.
ஆ இப் இல்லை குட்டி போட்ட ரெண்டு மூணு நாள்லேயே அந்த செனப்படுதுன்ற பட்சத்தில் அது சரியான ஒரு முறையில் குட்டி போடுங்களா? இல்லை அதிகம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சொல்
ஏ அந்த ஆட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் தீவன சப்போர்ட் கொஞ்சம் கூடுதலாக கொடுப்போம்.
ம் இல்லை பொதுவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் கழித்து அது பருவத்துக்கு வரும்போது தான் அது மேட்டிங் இருக்கும்போது சரியான ஒரு குட்டியினுடைய வளர்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதான் ஆமாம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணையிலே ஆடு வச்சு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெட்டை ஆட்டையும் கெடை ஆட்டையும் பிரிச்சுருவாங்க.
இது ஆ ஆ
அதனால் அவங்க எப்போ அதை செனப்படலாம் அப்படின்னு விடுறாங்களோ அப்போ தான் செனப்படும்.
ஆ ஆ
பருவத்துக்கு முன்னாடி வரும் அது. அது ஒரு நாற்பது நாளோ ரெண்டு மாதம் கழிச்சாதான் இந்த குட்டியுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னால அவங்க செனைக்கு விட மாட்டாங்க.
ஆ ஆ
இப்போ நாங்கள் அப்படி இல்லை, ஒரு மணிக்கு ஆடு மேய்ச்சல் போவோம்.
ஆ
பெட்டை ஆடு கெடாடு எல்லாம் போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே செனப்பட்டுரும் ஆடு.
ஆ ஐயா, இப்போ நீங்கள் செட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய செட்டு அமைச்சிருக்கிறீங்க அந்த இரநூறு தாயாட்டுக்கு?
இப்போ நீளம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி நீளம், அகலம் வந்து முப்பத்தி எட்டு அடி அகலம்.
ம் ம் ம்
இது ஒரு ஷெட்டு. இன்னொரு ஷெட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு அடி அகலம், நீளம் ஐம்பது அடி.
ம் ம் ம்
அது ஒரு ஷெட்டு, அது குட்டிக்கான ஷெட்டு. இன்னொரு ஷெட்டு ஒன்று வச்சுருக்கோம், அது வந்து பதினெட்டு அடி அகலம், நாற்பது அடி நீளம்.
ம் ம்
இது எல்லாம் இத்தனை ஷெட்டும் ஆடுங்களுக்காக வச்சுருக்கோம் நம்ம.
இப்போ இந்த செட்டு அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க ஐயா?
ஷெட்டு இது போஸ்ட்டு எல்லாமே நாமளே போட்டது. போஸ்ட்டு நாமளே போட்டோம்.
ம்
எல்லாமே லேபர் எல்லாம் ஆள் பார்த்தீங்கன்னா நானே சொந்தமாக ஆள் இட்டு அதை வச்சு போட்டேன் நான்.
ம்
எல்லாமே வேலை எல்லாமே பண்ணோம்.
சொந்த ஆளே போட்டது.
ஆமாம், எல்லாமே பண்ணோம். இது ஷெட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை லட்சம் ஒரு ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் செலவு நமக்கு இந்த ஷெட்டு எல்லாத்துக்குமே.
ம் ம் இந்த செட்டுக்கே.
ஆமாம், இன்னும் செலவு கூடுதலாக தான் ஆகும்.
இதுவே பரண் அமைக்கிற மாதிரினா இன்னொரு பத்து லட்ச ரூபா அதிகமாக இருக்கும்.
இல்லை, ஆடு வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க வந்து அனுபவம் இல்லாதவங்க வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா முதல் எடுத்த உடனே ஒரு பத்து ஆடு வளங்க.
ம் ம் ம்
பத்து ஆடு வளர்த்து பெட்டையாடு வளர்த்து தாய் குட்டி எடுக்கணும்னு சொன்னால் பத்து ஆடு வளர்த்து அதுலேருந்து ஒரு குட்டியை எடுங்க.
ம் ம்
ஏன்னா குட்டியை வந்து காந்து பண்ணும்போது கொஞ்சம் சில கொஞ்சம் காம்ப்ளிகேஷனான போ இதெல்லாம் இருக்கும். காந்து பண்ணுறதுக்கு சில நோய் மேலாண்மைலாம் இருக்கும்.
ம் ம்
அதெல்லாம் பார்த்து நீங்கள் குட்டியை காந்து பண்ணணும்.
ம்
காந்து பண்ணி அதெல்லாம் எடுத்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி ஆடு வளங்க.
ம் ம்
இருபத்தஞ்சி ஆடு வளர்த்து அதுலேயும் சக்ஸஸ் ஆச்சுன்னா அடுத்து ஐம்பது போங்க.
ம்
இதெல்லாம் பத்து ஆடு இருபது ஆடு வளர்த்து எப்போ நான் வளர்த்து ஆளாகிறது, எப்போ சம்பாதிக்குதுன்ட்டு நீங்கள் நூறு ஆடுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொன்னால் உங்கள் பண்ணையெல்லாம் நஷ்டம்தான் வரும்.
ம் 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 ம்
அதனால் புதுசாக வர்றவங்க முதல்ல கம்மியாக எடுத்து வளங்க.
ம் ம்
கெடா குட்டியாக நீங்கள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களும் கெடா குட்டியாக இருந்தாலுமே ஒரு பத்து கெடா குட்டி முதல்ல வளங்க.
ம் ம்
நல்லா உங்களுக்கு சக்ஸஸாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ஐம்பது கிடா குட்டி நூறு கிடா குட்டி அப்படின்னு உங்களுக்கு அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக எடுத்து வளங்க.
ம் ம்
இதுதான் ஆடு வளர்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு கருத்து.
சரி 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 சரி.
சரி.